இலங்கையில் பழங்களுடைய விலை வானளாவிய அளவில் உயர்ந்திருக்கு. இதனால் மக்கள் பலர் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இப் இப்போது இலங்கையில் பழ விலைன்றது கிட்டத்தட்ட வானளாவிய ரீதியில் உயர்ந்திருக்கு. அதற்கான காரணம் என்ன, எந்த பழம் எவ்வளவு உயர்ந்திருக்குன்னு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். பேலியகொட பழ வணிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கிற சுரங்க பிரீத்திலால் பீரிசன் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் தற்போது இலங்கையில் பழ விற்பனைகளோட மொத்த விலை வந்து கடுமையாக உயர்ந்திருக்கிறது. மாம்பழம் கிலோ ஒன்றுக்கு நானூறு முதல் ஐநூறு வரை உயர்ந்திருக்கிறது. அல்போன்சோ மாங்காய் வந்து ஆயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. திவுல் பழம் இருநூற்றி எண்பது முதல் முந்நூறு வரை விலை உயர்ந்திருக்கிறது. பெலி பழம் வந்து ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கிறது. பஷன் பழம் வந்து நானூறு ரூபாயாக அதிகரித்திருக்கு. அலிபேர ஐநூறு முதல் அறுநூறு வரை விற்கப்படுகிறது. இதற்கான காரணமாக அவங்க தெரிவிக்கிறது என்னன்னா, விவசாயிகளுக்கான பயிரிடும் செலவுகள், உர விலை மற்றும் போக்குவரத்து செலவுகள் அதிகரித்திருக்கிற காரணத்தினால பழங்களுடைய விலையும் உயர்ந்திருக்கிறதாக தெரிவித்திருக்கிறாங்க. இதன் விளைவாக வந்து பொதுமக்கள் பழங்களை வாங்குறதுல பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்திருக்கிறதோட வணிகர்களும் விற்பனையும் அதிக அளவில் குறைந்திருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. பழங்கள் வந்து ஆரோக்கியத்துக்கு அவசியமான ஒரு விடயம் என்றாலும் விலை உயர்வு காரணமாக அவை பலருக்கு கனவாகவே மாறி இருக்கிற கட்டத்தை நாங்கள் காணலாம். அடுத்த சில வாரங்களில் விலை குறையுமா இல்லை இன்னும் அது கூடுமான்றது தெரியல. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.